கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான சூறாவை தான் பார்க்க போறோம். அல்லாஹுவுக்கு மிகவுமே பிடித்தமான சூறான்னு இதை சொல்லலாம். இன்னும் குர்ஆன்லயே இருக்கக்கூடியதுல வந்து ஒரு சின்ன சூறால இதுவும் ஒன்றாக இருக்குது. அனைவருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. ஆனாலும் இதனுடைய சிறப்பை யாரும் வந்து உணர்ந்து கொள்வதில்லை. அதனாலதான் இதை நம்ம தொடர்ந்து செய்வதில்லை. அந்த சூறாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்கு. அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கும்? நம்மளுடைய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்துல போகும். நல்ல அமல்கள் மட்டும் போகாது. அப்ப நம்மளுடைய கணக்குல எது அதிகமாக இருக்கும்? எப்போதுமே நன்மையை விட அதிகமாக பாவங்களை தான் சேர்த்திட்டு இருக்கோம். இப்ப நீங்களே சொல்லுங்க, நாம ஒருத்தவங்க முன்னாடி போய் நிக்கிறோம், நம்மள்ட்ட நிறை குறை இருக்கு. அப்ப நம்ம நிறை அதிகமா இருக்கணும்னு ஆசைப்படுவோமா, இல்ல குறை அதிகமா இருக்கணும்னு ஆசைப்படுவோமா? எல்லாருக்குமே நம்ம வந்து முன்னாடி போய் நிக்கணும்னா நம்ம நிறையா இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். அந்த மாதிரிதான் அல்லாஹ்விடத்துல அமல்கள் உயர்த்தப்படும் போது நம்மளுடைய அமல்கள் நிறையாக இருக்கணும், நன்மைகள் அதிகமாக இருக்கணும் தான் ஒவ்வொரு அடியானும் ஆசைப்படணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள், அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதங்கள், இன்னும் சிறப்பு மிக்க நாட்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க நோன்பு வைத்திருந்திருக்காங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ், ஏன் நீங்க வந்து நோன்பு வைக்கிறீங்க, ஏன் நீங்க வந்து இவ்வளவு நேரம் வந்து இரவு வணக்க வழிபாடுலாம் செய்றீங்கன்னு கேட்கும்போது, அல்லாஹ்விடத்துல நல்லமல் உயர்த்தப்படக்கூடிய இந்த நாட்கள்ல, இந்த மாதத்துல, இந்த நேரத்துல நான் வந்து நோம்பாளியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல நம்ம அவனிடத்துல ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். அதாவது அவனிடத்துல நம்ம கெஞ்சி கொண்டிருப்பது, நல்ல அமல்களை செய்து கொண்டிருப்பது, அவனுக்கு பணிந்து கொண்டிருப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தா நபியின் சுன்னத்தாகவே இருந்து கொண்டிருக்கு. நீங்க விரும்பினால், அதனாலதான் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நோன்பு வைப்பாங்க. நம்ம முடிந்தால் நோன்பு வைக்கலாம், அப்படி இல்லாட்டினாலும் இது வந்து கடமை இல்லை, நமக்கு நஃபுலான நோன்பு தான். அதே போல வந்து இரவு தொழுகைகள், இந்த மாதிரி நாட்கள் சிறந்ததாக இருக்கும்போது அந்த நாட்கள்ல வந்து நம்ம அமல்கள் அதிகமா செய்யணும். இந்த நாட்கள்ல தொழுகிற இரவு தொழுகை தான் சிறந்ததுன்னு நம்ம சொல்லல. இந்த மாதிரி சிறந்த நாட்களில இன்னும் அதிகமாக அமல்கள் செய்யணும், இரவு தொழுகை செய்யணும், அது இல்லாம நோன்புகள் வைக்கணும். இந்த மாதிரிலாம் செய்யும் போது சிறப்பா இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு அமல்னு பார்த்தா, எல்லாருமே 5 நேரம் தொழுகையை தொழுதுறோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா குர்ஆன் விஷயத்துலதான் நம்ம என்ன பண்ணிடுறோம், அதிகமானவங்க வந்து தொடர்ந்து ஓதுவதே இல்லை. ரமலான் முடிஞ்சுட்டா தொடர்ந்து அதை தொடரதே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு ரமலானுக்கு ஓதுனதுக்கு அப்புறம் அடுத்த ரமலானுக்கு தான் எடுக்கிறாங்க சிலர்லாம். அந்த அளவுக்குலாம் நிலைமை இருக்கு. அதுவும் இல்லாம ஓதக்கூடியவர்கள் எவ்வளவு ஓதுறாங்கன்னு பார்த்தா ஒரு சின்ன அளவு தான் ஓத முடியும். நம்மளால தினமும் எவ்வளவு ஓத முடியும் அவ்வளவுதான் ஓத முடியும். நமக்கு வேலை இருக்குது, குடும்பத்தை கவனிச்சுக்க வேண்டியது இருக்குது, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சிரமமாகத்தான் இருந்திருக்கு. அதுலயும் நம்ம அர்த்தம் உணர்ந்து ஓதுறோமானா தெரியாது, அதுவே நமக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆனின் வாயிலாக நம்ம இடத்துல பேசுறான், ஆனாலும் நம்ம என்ன பண்றது இல்ல, அதை உணர்ந்து ஓதுற கூட வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. இந்த மாதிரியான நல்லமல்கள்லயே பாத்தீங்கன்னா ரொம்பவே உயர்ந்த தரம் வாய்ந்த அமல்கள்னு பார்த்தா முதல்ல நம்ம தொழுகையை சொல்லலாம். ஏன்னா வந்து தொழுகை வந்து நாம அல்லாஹ்விடத்துல பேசுறது. அப்ப அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் பேசக்கூடியது ரொம்ப ஸ்பெஷலானது. அது வந்து நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது பாத்தீங்கன்னா நமக்கு நோன்பு அந்த வரிசையில வருது. அல்லாஹ் வந்து அதனுடைய கூலியை யார் இடத்துலயுமே சொல்லல. அதே போலதான் வந்து குர்ஆன். குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹும் நம்ம இடத்துல பேசுறது. அதுவுமே சிறப்புமிக்க அமலாக இருக்கு. அதுலயுமே அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்குதுன்னா அதனுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு எழுத்துக்கள் அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய அலீஃப் ஒரு எழுத்து, பா ஒரு எழுத்து, அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து நமக்கு வந்து 10 10 நன்மைகள் கிடைக்குது. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய கலாம் ஷரீஃப்க்கு நாம நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா அதனுடைய முழு நன்மையை நம்ம ஒரே நாள்ல பெற்றுக்கொண்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு குர்ஆன் முழுவதுமே அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களை நம்ம ஓதி முடிச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்னு சொல்றோம். நாளைக்கு ஜும்மா நாளா இருக்கு. இந்த நாள்ல சிறப்பான நாளா இருக்குது. அமல்களை வந்து அதிக நன்மை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த நாட்களை நம்ம தினமும் ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சோம்னா ஒரு குர்ஆன் முடிச்ச நன்மைங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. 6666 வசனங்கள் இருக்கு. அதுல அத்தனை வசனங்களையும் எத்தனையோ எழுத்துக்கள் இருக்கு. அதனால நம்ம கணக்கிடவே முடியாத நன்மை நம்மளுடைய கணக்குல சேரும். ஆனா இது எப்படி சாத்தியம்? ஒரு குர்ஆனை வந்து வியாழக்கிழமை முழுவதும் ஓதி முடிக்க முடியுமானா என்னாலே முடியாது, உங்களாலே முடியாது, யாராலையுமே முடியாதுன்னு தான் சொல்லும். இன்னொன்று, குர்ஆனை 3 நாளைக்கு கம்மியாக ஓதக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. 3 நாள்லதான் ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கணும்னு சொல்லி நமக்கு வந்து அறிவிப்புகள் எல்லாம் பார்க்க முடியுதுனால நாம எப்படி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, சஹாபாக்களை நோக்கி சொன்னாங்க, தினமும் ஒரு குர்ஆன் ஓதாம நீங்க தூங்க வேண்டான்ட்டு. நினைத்து பாருங்க, தினமும் ஒரு குர்ஆன் ஓத சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களை பத்தி, இந்த வியாழக்கிழமையை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஜும்மா நாள் வருது, நாளைக்கும் இதை செய்யுங்க, அதுவும் சிறப்பான நாள்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரம் முழுவதுமே திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் எல்லா நாளுமே தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தினமும் ஒரு குர்ஆனை ஓதாம நீங்க தூங்கவே போகாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம தினமும் காலையில இருந்து இரவுக்குள்ள ஒரு குர்ஆனை ஓதணும் அப்படின்னா அது நமக்கு சாத்தியமா? இதே கேள்வி சஹாபாக்களுக்கும் வந்திருக்கு. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், எப்படி நாங்க இரவு தூங்குறதுக்குள்ள ஒரு குர்ஆனை ஓத முடியும்னு கேக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, surah ikhlas, குர்ஆன்ல இருக்கக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு வரக்கூடிய அந்த சூராவை யார் ஒரு முறை ஓதுறாங்களோ குர்ஆனில் 1/3 பங்கை ஓதிய நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். அதை 3 முறை ஓதுனா பெண்ணாகும், ஒரு முழு குர்ஆனுமே ஓதிய நன்மை நமக்கு தரும். சுபஹானல்லாஹ். அப்ப 3 தடவை குல் ஹுவல்லாஹு அஹது சூரா ஓதும் போது நமக்கு எத்தனை நிமிஷம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷத்துல நம்ம 3 முறை குல் ஹுவல்லாஹு அஹது சூரா ஓதிடலாம். எவ்வளவு தடவை? ஒரு நிமிஷத்துல 3 முறை ஓதிடலாம். அப்ப 3 முறை ஓதுனா என்ன கிடைக்கும் நமக்கு? ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். இன்னைக்கு நல்ல அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள். ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை கூடவா நம்மளுடைய கணக்குல நம்ம சேர்த்திக் கொள்ள மாட்டோம்? நினைத்து பாருங்க. யாருக்கு குல் ஹுவல்லாஹு அஹது சூரா தெரியாம இருக்கு? எல்லாருக்குமே தெரியும். ஒழு செய்துதான் ஓதணும்னு அவசியம் இல்லை, நாம மனப்பாடமாக வச்சிருக்கோம். ஒளி இல்லாமல் ஓதலாம், தொழுகை இல்லாதவர்களும் ஓதலாம். அப்படி வந்து பார்க்கும்போது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல இவ்வளோ சிறப்பை நீங்க என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை அது நீங்க 3 முறை ஓதுனா, அதே நீங்க வந்து 30 முறை ஓதுனா 10 குர்ஆன் ஓதுன நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். 300 முறை ஓதுனா 100 குர்ஆன் ஓதுன நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய கணக்குல அதிகமா பாவம் இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், வாரம் முழுவதும் நிறைய பாவங்களை பண்ணி வச்சிருக்கோம். ஆனா 100 குர்ஆன் ஓதுன நன்மையை நம்ம வந்து நம்மளுடைய கணக்குல சேர்க்கும் போது நம்மளுடைய கணக்கு எந்த அளவுக்கு நன்மையின் பக்கம் கனமாக இருக்கும். அல்லாஹ் நம்மளுடைய கணக்கை பார்க்கும்போது அதுல எது ஜாஸ்தியா இருக்கும், நன்மை ஜாஸ்தியா இருக்குமா, தீமை ஜாஸ்தியா இருக்குமா? அல்லாஹ் அக்பர். நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம நன்மையை சேர்த்திக் கொள்ளணும். இது வியாழக்கிழமைக்கு மட்டும் இல்லை, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு சொன்னாலும் இதை நீங்க எத்தனை நாள் ஓதினாலும் மற்ற நாட்கள் ஓதும் போதும் சரி, என்னாகும், அமல்கள் உயர்த்தப்படும் போது வாரம் முழுவதும் செஞ்ச அமல்கள் உயர்த்தப்படும். இதன் காரணமாக நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிட்டு இருக்கோம். எப்பவுமே நம்ம செய்யக்கூடிய நன்மையின் காரணமாக பாவங்கள் கழிக்கப்படும். பாவங்கள் கழிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய அருள் இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய பாவங்களின் காரணமாக நம்ம நிறைய கஷ்டங்கள் படுறோம், நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இதே அந்த பாவத்தை வந்து நன்மை வந்து கழிக்குதுன்னா அந்த நன்மையை அதிகமா செஞ்சிட்டோம்னா என்ன ஆயிரும்னா அந்த நன்மை வந்து பாவத்தெல்லாம் கழிச்சு விட்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில பாவத்தினால வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்காது, அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், நம்மளுடைய தேவைகள் எல்லாம் மிக விரைவாக நிறைவேறும், அல்லாஹுவுக்கு நெருங்கிய அடியார்களாக நம்ம இருப்போம். எவ்வளவு சிறப்பு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம், குர்ஆன் தான் முழு குர்ஆனும் நமக்கு அர்த்தம் தெரியாம ஓதுறோம். குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவையும் அதே வேலையை நீங்க பண்ணக்கூடாது. அர்த்தம் தெரிந்து ஓதுங்க. வெறும் 5 வசனம், அதனுடைய அர்த்தத்தை உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா சொல்றேன் பாருங்க. இதனுடைய சிறப்பு ஏன் இவ்வளோ இருக்குதுங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கொள்வீங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களும் இத்தனை நாள் ஓதாம இருந்தால் ஓதுவாங்க. முஃமின்களுக்கு ஞாபகம் ஊட்டுங்க, ஞாபகம் ஊட்டுவது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு நினைவூட்டலாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு திரும்ப சொல்கிறோம். இப்ப அதனுடைய தர்ஜுமாவை பாருங்க. இதனுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இது அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூரா. சிஃபத்னா என்னன்னா குணம்னு அர்த்தம். அல்லாஹு எப்படிப்பட்டவன், உங்களுடைய ரப்பு, நீங்க வணங்கக்கூடிய இறைவன் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது கேட்டா நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? அதுதான் இந்த சூரா குல் ஹுவல்லாஹு அஹத். இப்ப இதுல என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே கூறுவீராக அல்லாஹு ஒருவன் என்று அப்படின்னு எல்லாம் சொல்றான். எப்படி சொல்ல சொல்றான் பாருங்க, அல்லாஹு ஒருவன் தான் சொல்லுங்க. நம்ம பார்க்கக்கூடிய மற்ற சமுதாயம்லாம் என்ன பண்றாங்க, பல கடவுள்களை வந்து வணங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனா அல்லாஹ் வலியுறுத்துகிறான் இறைவன் ஒருவன் தான் சொல்லி. அடுத்தது அல்லாஹு ஷமது, அப்படி ஒருவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹு ஷமது, தேவையற்றவன், யார்கிட்டயும் தேவையில்லை. உங்களுக்கு எனக்கு மற்றவங்கள்ட்ட தேவைகள் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யறது கூட மற்றவங்களுடைய உதவி வேணும் எல்லாத்துக்கும் மேல. ஆனா அல்லாஹ்விற்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு யாரோடைய தேவை வேணும்னா தேவையில்லை. ஆனா அல்லாஹ்விற்கு ஒரு விஷயத்தை செய்வதற்கு யாராவது உடைய உதவி தேவையான்னு கேட்டா தேவையில்லை. மழை பெய்யணும், யார் உதவி தேவை? யார் உதவி தேவையில்லை. அல்லாஹு கட்டளையிட்டால் மழை பெய்யும், அல்லாஹு கட்டளையிட்டால் என்ன வேணா நடக்கும். அந்த தன்மை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்குமே இந்த உலகத்துல பொருந்தாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, செடி கொடின்னு சொல்லிட்டு எல்லாமே பிறருடைய உதவியில தான் இருந்து கொண்டிருக்கு, அல்லாஹ் ஒருவனை தவிர. அடுத்தது லம் எலித் வலம் யூலத் அப்படின்னா பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே ஏதாவது ஒரு வழியாக தான் வந்திருப்பாங்க. அதாவது நாம நம்மளுடைய பெற்றோர்கள் மூலமாக வந்தோம். அதே மாதிரி மரம் செடி கொடிகள்லாம் எப்படி வருது? விதைகள் போட்டு அதுல இருந்து வெளியே வருது. விலங்குகளும் குட்டி போடுது. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே வந்து பார்த்தா ஒருத்தவங்க மூலியமா தான் வரோம், ஒரு பிறப்பை கொடுத்துட்டு தான் போறாங்க அப்படின்னா. ஆனா அல்லாஹு பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இது வேற யாருக்குமே பொருந்தாது இந்த உலகத்துல. அதே போல வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அப்படின்னா அவனுக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றான். அதாவது இப்ப நம்மளை கொண்டு போய் இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். என்னை விட நீங்க வந்து ஒரு சில விஷயத்துல சிறந்தவங்களா இருப்பீங்க, உங்களை விட இன்னொருத்தவங்க வந்து ஒரு சில விஷயத்துல சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாரையும் எல்லாரு கூடயும் கம்பேர் பண்ண முடியும். இப்ப இவங்க தான் நம்பர் 1 இந்த உலகத்திலேயே வச்சு அழகுல அப்படின்லாம் நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அழகியோட இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது அழகியா தெரிவாங்க. அப்ப அழகுல கூட வந்து பார்த்தா ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க அழகா இருப்பாங்க. இவங்க தான் இந்த உலகத்திலே வச்சு நம்பர் 1 டேலண்ட், இவங்களை விட ஒரு படி அதிகமான டேலண்ட் யாருக்குமே இல்லை அப்படின்னு நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்துல அல்லாஹ் அறிவை கொடுத்திருந்தா இன்னொருத்தவங்களுக்கு இன்னொரு விஷயத்துல கொடுத்திருக்கான். ஒருத்தவங்க பார்த்தா மெடிசன்லாம் கண்டுபிடிச்சிட்டு நம்பர் 1 இருந்துட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தா பொருட்களை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தா எல்லா கல்வி அறிவும் பெற்றிருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க ஒவ்வொரு துறையிலுமே வந்து இருந்து கொண்டுதான் இருக்காங்க. இந்த துறையில இவங்க சிறந்தவங்கன்னு வேணா ஒருத்தவங்களை சொல்ல முடியுமா தவிர ஒட்டுமொத்தமா எல்லாரையும் விட ஒருத்தவங்க சிறந்தவங்க நம்ம சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹுவை பார்த்தீங்கன்னா யாரு கூடயும் நம்ம ஒப்பீடுபடுத்தவே முடியாது. அவன்கிட்ட எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது மனிதர்கள்ட்ட இல்லாத ஒரு அளவாக இருக்கும். அவனுடைய அறிவு, அவனுடைய ஆற்றல், அவன்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தா யார் கூட கம்பேர் பண்ணி பார்த்து இவங்களையோட அல்லாஹுவை விட இவர்களுக்கு அதிகம் நம்ம சொல்லிட முடியாது. ஆனா மனிதர்கள் அப்படி கிடையாது. ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களை கம்பேர் பண்ண முடியும், பண்ணா அவங்களை விட இன்னொருத்தவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம சொன்ன விஷயம் இருக்கேன் 5 விஷயம், இந்த 5 விஷயம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாத மாதிரிதான் அல்லாஹ் படைத்திருக்கான். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நம்மள்ட்ட இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அந்த மாதிரி இன்னொரு விஷயம் கம்பேர் பண்றதுக்கு இருக்கக்கூடாது. இல்லாம இருந்தாதான் அது வசதியா இருக்கும். இருந்துட்டா இது ஒண்ணும் அதிசயம் இல்லையே, இதுல கூட அப்படிதான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம்ல. ஆனா அல்லாஹ் எப்படி படைத்திருக்கான், அவனை போன்று எந்த ஒரு படைப்புமே இந்த உலகத்துல இல்லை. அல்லாஹ் ஒருவன்கிறான், அந்த மாதிரி இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ் தேவையற்றவன் சொல்றான், அதே மாதிரி இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையற்றதாக இல்லை. அதுக்கப்புறம் அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்னு சொல்றான். இந்த உலகத்திலையும் அந்த மாதிரி வேற எதுவுமே இல்லை, எல்லாமே பெறப்பட்டதாகத்தான் இருக்குது. கடைசியாக அவனுக்கு இணையாக எதுவும் இல்லைங்கிறான். அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தா மற்றவங்களோட இணையாகத்தான் இருக்குது, அவனை போல வந்து இணையற்றதாக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்ப யாருக்குமே பொருந்தாத தனக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய சிஃபத்தை கொண்டவன் தான் இறைவனாக இருக்க முடியும். அதை தான் அல்லாஹ் சொல்றான். அதை சொல்லி இதை தான் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய உம்மத்துகளுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க.
நாம இந்த சூறாவை தான் 3 முறை ஓதினால் ஒரு குர்ஆனுடைய நன்மை கிடைக்கும். இதை நீங்க ஓதும் போது நன்மையுடைய அமல்கள் அதிகரிக்கும். எல்லா நாட்களும் ஓதுங்க. அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல முடிந்த அளவுக்கு விரும்பி அதிகமாக ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.